Welcome to Thendral Home Care Products நாட்டு மருந்துகள் வெர்ஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வசம்பு. வேதகாலம் தொட்டே பாரம்பரியமா பயன்படுத்திட்டு வர்ற வசம்பு நம்மளோட வேதனைகளை தீர்க்கிறதுக்கான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வசம்பானது எல்லாருக்குமான மருந்தா இருந்தா கூட குறிப்பா குழந்தைகளுக்கான ஒரு மா மருந்தாவே பார்க்கப்படுது. வயிறு மற்றும் சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நோய் தொற்று புண்களுக்குமான அருமருந்தாவும் இது இருக்கு. Antiviral, antibacterial, anti microbial, anti fungal இந்த மாதிரியான குணாதிசயங்கள் இதுக்கு இருக்கிறதால நுண்கிருமிகளுக்கு எதிராக போராடுறதோட வீக்கம் மற்றும் வலிக்கான நிவாரணமாகவும் இது இருக்கு. வாத, பித்த மற்றும் கபத்தை சமன் செய்யக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. உள்ளுறுப்புகளை சீர் செய்யக்கூடியது, நரம்பு மண்டலத்தை வலுவாக்குது, ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி அல்சைமர், டிமென்ஷியா மாதிரியான பிரச்சனைகள் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. ரத்த ஓட்டத்தை சீர் செஞ்சு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மாதவிடாய் சமயங்கள்ல ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யுது. பொடுகு தொல்லையை சரி செஞ்சு தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுது. ஆஸ்துமா, இருமல், சளி முதலான சுவாச பிரச்சனைகளையும் சரி செய்யும். அதீத சிறுநீர், அதீத கழிச்சல், அதீத இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்யும். வசம்பு பொடிய வீட்டுல மூல முடுக்குகள்ல துணி வைக்கக்கூடிய பீரோல்கள்ல வைக்கலாம். இது பூச்சிகள் வீட்டுல நுழையாத வண்ணம் பாத்துக்கும். அதுக்கு காரணம் அதுல உள்ள antiviral, antibacterial, anti microbial பண்புகள் தான். புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஒரு துண்டு வசம்ப வாயில போட்டு அதோட சுவையை சுவைக்கிறப்ப அந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரலாம். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால புற்றுநோய் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. வாரத்துல ஒரு நாள் இந்த வசம்பு பொடியை குளியல் பொடி கூட கலந்து குளிக்கிறப்ப அது வியர்வை நாற்றத்தை சரி செஞ்சு உடம்புக்கு நல்ல மணத்தை தரும். வசம்பு கார சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டது. பசிய தூண்டக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்கு. அந்த காலத்துல விஷம் அருந்தினவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை முறிக்க இந்த வசம்பத்தான் பயன்படுத்தியிருக்காங்க. வசம்ப சுட்ட கறிய தேன்ல குழச்சி குழந்தைங்களோட நாக்குல தடவுவாங்க. அது அந்த குழந்தைங்க நல்லா பேசுறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தும். வசம்போட மஞ்சள் சேர்த்து நீர் விட்டு அரைச்சி தேள், பூரா, வண்டு கடிவாயில பூசி வர விஷம் முறியும். கடுப்பு முற்றிலுமா நீங்கும். வெந்நீர், வேப்பலை, மஞ்சத்தூள் கூட இந்த வசம்பு பொடியையும் கலந்து கிருமி நாசினியை பயன்படுத்தலாம். மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம கால்நடைகளுக்கும் தொற்று பரவாம இருக்க இந்த வசம்பு பயன்படுத்தப்படுது. வசம்பு தூளாக்கி வெட்டுக்காயத்துல மேல வச்சு கட்டுனா காயம் சரியாயிரும். மேலும் உணவு சேமிப்பு கிடங்குகள்ல இருக்கக்கூடிய தானியங்கள்ல பூச்சிகள்ட்ட இருந்து பாதுகாக்க இந்த வசம்புல இருந்து தயாரிக்கப்படுற ஒரு வித எண்ணெய் தான் இயற்கையான பூச்சி விரட்டியா பயன்படுத்தப்படுது. இப்படி தாய் மருந்தா கருதப்படுற இந்த வசம்பு மனிதர்களை தாண்டி கால்நடைகளுக்கும் சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் தன்னோட அளப்பரிய பணியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வசம்பு பத்தின இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.